எல்லா வகையிலும் இன்னைக்கு நாம ஹராமான செல்வங்கள் நம்மிடத்துல இருக்குது. நம்மில் பலர் ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. ஹராமான செல்வம் குறிப்பிட்ட ஏதாவது ஒன்றை இது ஹராம் என்று விளங்கி கொண்டு இது வச்சிருக்கிறவர் ஹராம் வச்சிருக்கிறாரு, வட்டி தொழில் செய்கிறாரு, ஹராம் வச்சிருக்கிறாரு நம்ம நினைக்கிறோம். ஆனா எல்லா வகையிலும் எல்லார்ட்டையும் ஹராமான காசு இருக்க தான் செய்யுது. யாரும் இதை வருத்தப்பட வேண்டாம். ஒருத்தர் நல்ல ஹலாலான வருமானமே செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஜக்காத்து கொடுக்காம இருக்கிறாரு, கரெக்டா கொடுக்கறது இல்லை, பல வருட ஜக்காத்து இருக்குதுன்னா அவருடைய செல்வம் ஹராமான செல்வம், அவர்கிட்ட இருக்கிற காசு ஹராமான காசு. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னு சொன்னா பல இமாம்களிடத்துல அவர் எத்தனை வருஷத்துக்கான ஜக்காத்தை கொடுக்காம இருக்கிறாரோ அந்த ஜக்காத்தை எல்லாம் கொடுத்த பிறகுதான் வாரிசுகள் சொத்தையே பிரிக்க முடியும். பத்து வருஷத்துக்கு ஜக்காத்து கொடுக்கல, இந்த பத்து வருஷ ஜக்காத்தை பூரா கணக்கு போட்டு பிரித்து அதை கொடுத்துட்டு மிச்சம் இருந்தாதான் வாரிசுகளுக்கு, இல்லைன்னா இல்லை. இப்படித்தான் பல இமாம்கள், இமாம் ஷாஃபிஇ, இமாம் மாலிக், இமாம் அஹ்மத். அப்ப என்ன அர்த்தம்? இது ஹராமான காசு, இது உனக்கு இல்லை, ஹலால் கிடையாது உனக்கு. அப்ப நாம நினைக்கிறோம் அவ ஹராம் செய்யறான், இவ ஹராம் செய்யறான், நான் பியூர் ஹலால் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. ஆனா ஜக்காத்து கொடுக்காத இந்த செல்வம் அவனுடைய ஹலாலான செல்வத்தையும் சேர்த்து ஹராமாக்கி விடுகிறது. இது அநியாயமான செல்வம். ஏழை எளிய மக்களுக்கு போக வேண்டிய அந்த செல்வம் உங்களிடத்தில் இருக்குமானால் அந்த ஏழைகளுக்கு நீங்கள் அநீதி இழைக்கிறீர்கள். அப்ப இது எங்க போய் சொல்றது? இந்த ஹராம் எங்க சொல்றது? அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹராமுடைய எத்தனை வகைகளை சொன்னாங்க. பொது சொத்துகளில் கவனத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போர் செல்வங்கள் கிடைக்கும். அந்த போர் செல்வங்களை ஒரு குறிப்பிட்ட சட்டத்தின்படி அதை பிரிக்கணும். மார்க்கத்தில் அதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த செல்வங்களை எல்லாம் திரட்டின பிறகு அதை பிரிக்கப்படும். அஞ்சு பாகமாக பிரித்து அதை ஒரு குறிப்பிட்ட முறையில் அதை கொடுப்பாங்க. அந்த செல்வத்தை, போர் செல்வத்தை பிரிக்கிறதுக்கு முன்னால அதுல யார் எதையும் கையாடல் செய்யக்கூடாது, எதையும் எடுக்கக்கூடாது. சிறியதிலிருந்து பெரியது வரைக்கும் எதை எடுத்தாலும் அதற்கு வந்திருக்கிற எச்சரிக்கை கடுமையானது. ஒரு போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. போர் முடிந்து விட்டது, கடுமையான வெயில். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கூடாரம் மாதிரி குடில் மாதிரி அமைக்கலாம் என்று தோழர்கள் எல்லாம் வந்து சொன்னாங்க. யார சொல்லலாம், இந்த போர் செல்வங்கள், அதுக்கு அரபியில கனிமத்தும்பாங்க. இந்த போர் செல்வத்துல ஒரு ஒரு தோல் ஒரு விரிப்பு இருக்குது. அந்த தோல் விரிப்பால உங்களுக்கு கூடாரம் கட்டுறோமேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அனித்இம் மின் நித்இன் நார், என்ன எனக்கு நரக நெருப்பினால் கூடாரம் அமைக்க போறீங்களான்னு கேட்டாங்க.
நரக நெருப்பினால் எனக்கு கூடாரம் அமைக்க போறீங்களா? பாருங்க, போர் செல்வத்தில் இருக்கிற அந்த பொருள் உரிமையாளரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அது இன்னும் பிரிக்கப்படலை. அது யாருக்கும் பிரிச்சு கொடுக்கப்படுறதுக்கு முன்னால எனக்கு அதை கூடாரமாக அமைத்து அதிலிருந்து நான் நிழல் பெற்றேன் என்று சொன்னால் இந்த நிழலும் எனக்கு ஹராம், அது எனக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னான். இன்னைக்கு பொது சொத்துல நாம என்ன செய்வோம்? நான் யாரை எதையும் குறிப்பிட்டுலாம் சொல்லலை, பொது சொத்து தான், ஒரு டீ தானப்பா குடிச்சுக்கலாம் இல்லையா? பள்ளியாசல் வசூலுக்குன்னு போவாங்க, வசூலான பணத்தில் ஒரு டீ தானே குடிச்சுக்கலாம். அது நரகத்தின் மிடரு, நரக மிடரை குடிக்கிறார். இதெல்லாம் ஹராம்னு யாருமே யோசிக்கிறதே கிடையாது. பொது சொத்துல கவனம் வேண்டும் நபி ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்குறாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற அறிவிப்பு சஹீஹ் முஸ்லிம்ல வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் இருக்கும்போது தோழர்கள் போர்ல ஷஹீதானவர்களை பேசிக்கிட்டே போறாங்க. ஃபுலான் ஷஹீத், ஃபுலான் ஷஹீத், இன்னார் எல்லாம் ஷஹீது ஷஹீதுன்னு. அதுல ஒரு ஆளை பத்தி வரும்போது இன்னார் ஷஹீதுன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கல்லா வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக அவர் ஷஹீது இல்லை, அவர் ஷஹீது இல்லை. தோழர்கள் எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. என்னடா இது, எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில வந்தாரு, உயிர் தியா என்னங்க கடுமையாக போராடினாரு, மூத்தா போயிட்டாரு, பெருமானார் ஷஹீது இல்லைங்கிறாங்க. அதோட நிறுத்தல்ல, இல்ல இல்ல அவர் நரகத்தில் இருக்கிறார். ஃபீ புர்தத்தின் கல்லஹா, அவரு இந்த கனிமத்து மூத்தாகிறதுக்கு முன்னால இந்த போர் வச்சு போர் செல்வத்தில் இருந்து ஒரு போர்வை எடுத்துட்டார். அந்த போர்வை அவர் எடுத்தது ஹராம், அதை எடுத்ததற்காக இப்ப நரகத்தில் இருக்கிறாரு. நான் அருமையானவர்களை பாருங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்னா இந்த காசை எல்லாம் யாராவது அஜரத்துமாறு கொடுத்துட்டா நம்ம சுத்தமாயிருவோம். இந்த ஹராமான தப்பு தவறுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த தப்பு தண்டாவுக்கு பள்ளியாசலுக்கு ஏதாவது சந்தா கொடுத்துட்டா சரியா போயிடும், மதரசாவுக்கு ஏதாவது கொடுத்து, இதெல்லாம் நம்முடைய கள்ள கணக்கு. இது அல்லாஹ்வுடைய கணக்கு அது இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில போய் உயிரை கொடுத்தவர் ஒரு போர்வை எடுத்துட்டாருங்க. சொன்னாங்க, ஃபி புர்தத்தின் கல்லஹா, அவர் அநியாயமாக மோசடி செய்த அதற்காக நரகத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த அறிவிப்பு எல்லா சஹாபாக்கள் காதலையும் விழுந்ததும் எல்லாருமே பெருமானாருக்கு முன்னால் ஒருத்தர் கொண்டு வந்து ரெண்டு செருப்பு வார போடுறாரு. நான் இந்த செருப்பு வாரம் தான் எடுத்தேன் பாவா, நீங்க எப்படி சொல்றீங்களே? பெருமானார் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஷிராக்கானி மின்னார், இதை நீ கொண்டு வந்து கொடுக்காம இருந்த இது நரகத்தினால் ஆன ரெண்டு செருப்பு வாருன்னு சொன்னாங்க. நரகத்தினாலான ரெண்டு செருப்பு வாரு கொண்டு வந்து வச்சுட்ட தப்பிச்சிட்டேன்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொன்றா கொண்டு வந்து போடுறாங்க. சின்ன சின்ன பொருள்களை கொண்டு வந்து போடுறாங்க. ஆமா, இந்த ஊசியோ ஊசியை விட சிறியதோ பெரியதோ எதை நீங்கள் எடுத்திருந்தாலும் அதை என்னிடம் ஒப்படைக்காமல் இருந்திருந்தால் அது நரகமேன்னு சொன்னான். அருமையானவர்களே, ஹராமான செல்வங்கள் என்பது நாம் எண்ணி இருப்பது போல ஏதோ கொஞ்ச நஞ்சம் அல்ல.